வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது இரண்டு பக்கம் தார் ரோட்டுடன் DTCP site விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற வழியில் கள்ளக்கிணறு, அதாவது பைபாஸில் ஃபோர்வர்ட் ட்ராக்கில் பல்லடத்துலேருந்து 4 கிலோமீட்டர் வரணும். 4 கிலோமீட்டர் வந்தால் கள்ளக்கிணறு பஸ் ஸ்டாப்பு. பஸ் ஸ்டாப்லேருந்து லெஃப்ட்டில் தார் ரோட்டில் பஸ் ரூட்டில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இதுதாங்க சைட்டு. இரண்டு பக்கம் தார் ரோடுங்க. தெற்கு மேற்கு பார்த்த கார்னர் சைட்டுங்க. இரண்டு பக்கம் தார் ரோட்டோட DTCP அப்ரூவ்டோட இந்த சைட் இருக்குதுங்க. கமர்ஷியல் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், வீடு கட்டுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. மொத்தம் 4 சைட்டுங்க. நீட்டாக இடத்த சுத்தப்படுத்தி 8 அடியில் கல்லுக்கால் போட்டு டைமண்டு வலை போட்டு பாதுகாப்பாக வச்சுருக்கிறாங்க. சைட்டோட அளவு 30க்கு 50, 1500 ஸ்கொயர் ஃபீட்டு. 4 சைட்டு இதே அளவுங்க. மொத்தம் 14 சென்ட்டு வருதுங்க. உங்களுக்கு 4 சைட்டு வேணுனாலும் வாங்கிக்கலாம், அல்லது உங்களுக்கு தேவைக்கேற்ப ஒரு சைட்டோ 2 சைட்டோ தேவைக்கேற்ப வேணாலும் வாங்கிக்கலாம். எகைன் மறுபடியும் சொல்கிறேங்க, ரெண்டு பக்கம் தார் ரோடு, DTCP approved. பல்லடத்துலேருந்து 4 4 கிலோமீட்டர் தான். 5 நிமிஷத்தில் சைட்டுக்கு ரீச் பண்ண முடியும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடம். இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. மிக மிக குறைஞ்ச விலைங்க. கல்லுக்கால் போட்டு பாதுகாப்பாக இடத்த வச்சுருக்கிறாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனல் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. நம்ம ஆஃபீஸ் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவு ஆஃபீஸ் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸ் அமைஞ்சிருக்குதுங்க. Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. Samy Realestate. இங்கு ஒரு சென்ட்டின் விலை 3 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். ஏதாவது டவுட்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Samy Realestate. Any doubt any time call me. நன்றி, வணக்கம்.